காதல் தோல்விக்கு இறுதி எச்சரிக்கை. காதலே வா வா, சாதலே போ போ. காதலுக்கு உயிர் உண்டு, காதலால் உயர்வும் உண்டு. எந்த ஒரு பெண் உன்னை விட்டு பிரிந்து சென்ற பின் உனக்கு இரவு எது பகல் எது என்று தெரியாமல் தினமும் வேதனைப்படுகிறாய் என்றால் அப்போது நீ உண்மையாகவே அவளை மனதார காதலித்து இருக்கிறாய் என்று அர்த்தம். இனி அவள் இல்லாமல் உன்னால் வாழ்நாள் என்ன, ஒரே ஒரு நாள் கூட தனிமையில் வாழ்ந்திட முடியாது என்பதாகும். அவளிடம் நீ பழகியதிலிருந்து அவளை உன் இதயத்தில் பதிய வைத்து அவளையே எந்நேரமும் தவறாமல் நினைத்து கொண்டே தான் இருக்கிறாய் என்று அர்த்தம். அவள் உன்னை விட்டு பிரிந்து சென்ற பின்பு உன்னால் ஒரு நாளும் உண்ண முடியாது, உறங்கவும் முடியாது, உயிர் வாழவும் முடியாது. அதுவே உண்மையானது தான் காதல் என்பதற்கு உண்டான அறிகுறியாகும். கவிஞர் ந. முருகேசன், ஓசூர். கவிதையை பாருங்கள், படியுங்கள். மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.